அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Relax Samayal. இன்றைக்கி நாம் என்ன சமையல் செய்ய போகிறோன்னா, சூப்பரான காரசாரமான Chettinad mutton kulambu தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். 1 டேபிள்ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள்ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள்ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து ட்ரையாக ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இதை நாம் வறுக்கணும். கம கமன்னு நல்லா வாசனை வர வரையும் வறுத்துக்கலாம். செட்டிநாடு குழம்புனாவே ரொம்ப காரமாகவும் டேஸ்ட்டாகவும் தான் இருக்கும். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் காரம் ஒத்துக்காது, அதனால தான். உங்களுக்கு அதிகமாக காரம் தேவைப்பட்டால் 8 அல்லது 9 காஞ்ச மிளகாவும் மிளகும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போவே வாசனை செமையாக வருது. இந்த ஸ்டேஜில் நாம் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டும் நல்லா இதை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நாம் துருவிய தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவுடைய ஈரப்பதம் போகிற வரையும் இதையும் நாம் நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவை துருவுறதுக்கு பதிலாக நாம் தேங்காய் பீசஸை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ட்ரையாக அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் அதை போல் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 3 டேபிள்ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வாசனை வர வரையும் வறுத்துக்கலாம். இந்த மசாலா வகைகளை நான் வறுக்கும்போது வீடே மணமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்புக்கு மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நாம் வறுத்து வச்சுருக்க மசாலாக்கள் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சொல்ல மறந்துட்டேன், இந்த மசாலாவோடையே நாம் 2 டேபிள்ஸ்பூன் முழு கொத்தமல்லி இருந்தால் அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட அரைச்ச கொத்தமல்லி தூள் தான் இருந்தது, அதனால தான் நான் சேர்க்கலை. அரைச்ச மசாலாவை ஒரு ஓரமாக நம்ம வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள்ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த செட்டிநாடு மட்டன் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டும் மணமும் அதிகமாக இருக்கும். நான் நார்மல் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்து வதக்கிறனால அடியில் கொஞ்சம் ஒட்டுறது போல் இருக்கும். நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இதை நம்ம வதக்கணும். ஏன்னா கொஞ்சம் நாம் கவனிக்காமல் விட்டாலும் அடி பிடிச்சி ஸ்மெல்லே நல்லா இருக்காது. அதனால் பார்த்து இதை பக்குவமாக செய்யணும்.
சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நாம் இப்போ சேர்த்துக்கலாம். நான் ஒரு 20-30 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்க்குறோமோ இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்து கூட இதை நாம் செய்யலாம். இந்த வெங்காயத்தை ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண தக்காளியை சேர்த்துக்கலாம். 2 அல்லது 3 தக்காளி கூட நாம் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் சேர்த்த பிறகு நல்லா வதக்கிக்கலாம். என்னோடய வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்கும்போது தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஆயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது போல் இருக்குது, அதனால் இன்னும் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த Chettinad mutton kulambu செய்கிறதுக்கு 1/2 கிலோ மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு மட்டன் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மசாலா பொருட்களையும் அதிகமாகவோ இல்லை குறைச்சோ சேர்த்துக்கோங்க. மட்டனை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா நாம் வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் நாம் 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பொருட்களையெல்லாம் நாம் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரையும் இதை நல்லா நாம் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இந்த மசாலாவை நாம் சேர்த்துட்டு அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை மட்டும் கழுவி நாம் சேர்த்துக்கலாம். குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மல்லித்தழையை நாம் சேர்த்துட்டு குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நாம் குக்கரை மூடியை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டுட்டு லோ ஃப்ளேமில் 3 விசில் விட்டு நல்லா ப்ரெஷர் குறைஞ்ச பிறகு தான் நாம் குக்கரை ஓப்பன் பண்ணணும். இப்போது ப்ரெஷர் எல்லாம் நல்லா வெளியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் குக்கரை மூடியை திறந்து பார்க்கலாம். சூப்பராக கத கதன்னு Chettinad mutton kulambu ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Mutton kulambu நல்லா திக்காக கிரேவியாக இருக்கிறனால இதை நம்ம பரோட்டா, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நாம் இதை சேர்த்துக்கலாம். சாதத்துக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மட்டன் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். கையையே வைக்க முடியலங்க, அவ்வளோ சூடாக இருக்குது, பயங்கரமான சூடாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், முள் கூட கலண்டு வருது, அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. நான் செஞ்சுருக்க இந்த Chettinad mutton kulambu உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.